Operation Sindoor மித்தவங்களுக்கு எப்படின்னு தெரில, ஆனால் எனக்கு வந்து it's a proud moment for me, proud moment for my country. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பெண்கள் அதில் கொலனல் சோஃபியா குரேஷி அப்படின்றவங்களும் விங் கமாண்டர் வியோமிகா சிங், இவங்களை வச்சு ஒரு 9 டெரரிஸ்ட் அவுட்லெட்டை 23 நிமிடங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி அழிச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு விக்டோரியஸ் மூமெண்ட் பாருங்கள். இதில் நீங்கள் சொல்லலாம், என்ன நீங்கள் வந்து வாருக்கெலாம் வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. இது வார் கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு வார்னு சொல்கிறத விட நியாயத்துக்காக ஒரு போராடுறது. பெண்கள், எத்தனை பெண்கள் விடோவானாங்க அது நினச்சி பாருங்கள். ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் ஹாலிடே, அதாவது சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து ஒரு சுற்றுலாவுக்கு வந்தவங்களை எப்படி சுட்டு கொன்னாங்க, எப்படி கண்டதுண்டமாக வெட்டப்பட்டு, குத்தப்பட்டு, அடிக்கப்பட்டு, ஷூட் பண்ணப்பட்டு எவ்வளோ ஒரு கொடூரம் நடந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து இது சரியான ஒரு சாட்டை அடி. அதுவும் பெண்கள், இத்தனை பெண்களுடைய ஒரு இதுவாக அவங்க ரெண்டு பெண்களே வச்சு அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இதை விட அதாவது ஸ்மார்ட் ப்ளே அப்படின்னு ஸ்மார்ட்டாக யாருமே மூவ் பண்ணியிருக்க முடியாது. எத்தனை கட்சி வேணாலும், நான் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்லாம் சொல்ல வரல, இந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க பாருங்கள். அதுவும் இல்லாமல் அந்த ஸ்ட்ரைக் முடிஞ்சோடனே அவங்கள வச்சு ப்ரெஸ் மீட் வச்சு புள்ளி விவரம், அதாவது எப்படி அந்த 9 இடத்த எப்படி கண்டுபிடிச்சாங்க, 9 இடத்துல என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு ப்ரூஃபோட மீடியாவில் மாத்திரம் கிடையாது, எல்லா கண்ட்ரீஸ்க்கும் டிரான்ஸ்பேரண்ட்டாக சொல்லியிருக்காங்க. எந்த கண்ட்ரியில், எந்த நாட்டில் வந்து வார் நடக்கும்போது இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் வேறு நாட்டுக்கு சொல்கிறாங்கன்னு பாருங்கள், யாருமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரை வச்சே ஸ்ட்ரைக்கும் பண்ணி, இவங்க ரெண்டு பேரை வச்சே மீடியாலையும் சொல்ல வச்சு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சில சிவிலியன் செத்துட்டாங்கன்றாங்க, அப்படிலாம் இருக்கலாம். பட் நியாயம்னு வரும்பொழுது அது எதுனாலும் நடந்து, அதாவது எல்லாமே நடக்க தான் செய்யும் இல்லைங்களா. நான் ஏன் நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, justice is served அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. நியாயம் உண்மைதான், ஜஸ்டிஸ் தேவை நமக்கு. ஏன்னா நம்ம காலில் ஒரு முள் குத்திடுச்சு அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் பிடுங்கி எடுக்கக்கூடாதுப்பா, பாவம், நம்ம பீஸ்ஃபுல்லாக போயிடலாம், அப்படியே வச்சுக்கோப்பா அப்படின்லாம் சொல்ல முடியுமா? பிடுங்கி தான் எடுப்பீங்க. உங்கள் காலுக்கும் வலிக்கும் இல்லையா, ரத்தமும் வரும். அதுக்கெல்லாம் இது பண்ண முடியாது. நம்ம இந்திய நாடே வந்து வாரியர் நேஷன், அதை நம்ம மறந்துடக்கூடாது. சத்ரபதி சிவாஜி இருக்கட்டும், எல்லாரையும் யோசிச்சு பாருங்கள்.
எவ்வளோ பேர் எல்லாரும் போராடினவங்க தான். நம்ம சுதந்திரத்துக்காகவே எத்தனை பேர் போட்டாங்க, எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் சுட்டக்கொல்லப்பட்டாங்க. அதெல்லாம் அப்போல்லாம் வந்து நியாயம்னு தெரியல. இப்போ இன்றைக்கி பாகிஸ்தான் அட்டாக் பண்ணோன்னே சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஐயோ வார் வேண்டாமே, பீஸ், எல்லாம் செத்து போவாங்க, இதாகிடும், எதுக்கு வாரு, பீஸ்ஃபுல்லாக போக வேண்டியதானே. அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஐ ஃபார் அன் ஐ தான் எனக்கு பிடிக்கும். அதுவும் இந்த பெண்களால் வச்சு பண்ணதுனால as a woman I am very very proud. நிச்சயமாக இது நடந்திருக்கும், நடக்க எப்படினாலும் யாரும் எதையும் தவிர்க்க முடியாது. ஆனால் இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்தே அவன் வந்து டெரரிஸ்ட்டாக அனுப்புவான், நம்ம மீனவர்களை தாக்குவான், நம்மளுடைய லேடிஸை வந்து ரேப் பண்ணுவாங்க, இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க, என்னென்ன உண்டோ அத்தனை அட்டூழியமும் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். பார்த்துட்டே தான் இருந்திருக்கோம். காஷ்மீரில் எவ்வளோ நடந்தது, காஷ்மீர் ஃபைல்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ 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 கொடுமைகள். ஹிந்துன்னு தெரிஞ்சாலே பெண்களை எவ்வளோ தூரம் ரேப் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரியலையான்னு நினைப்பீங்க. இல்லை, அதுக்கெல்லாம் ஒரு கால நேரம் இருக்குது, ஒரு எல்லை இருக்குது, ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டினது ஒன்று தான் நம்ம ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோமே தவிர இது அவசரப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. இத்தனை வருஷமாக பொறுத்து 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 போய் இப்போவும் நம்ம பொறுமையாக இல்லை அப்படின்னா நம்மளை மாதிரி அடிமுட்டால் வேறு உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அதனால் I support operation Sindoor. I support this act. Justice is served. நிஜம்தான். ரிவெஞ்ச், அந்த அந்த மனப்பான்மை இருக்கணும் லைஃப்பில். அந்த போராடும் குணம் இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் மேலுக்கு வர முடியும். நல்லா யோசிச்சு பாருங்கள், இஸ்ரேல் எப்போ பார்த்தாலும் வார் டோன் நேஷன் தான். எதுக்கு சண்டை போடுறாங்களேன்னு இப்போ வந்து மறந்துருக்கோம் அவங்களுக்கெல்லாம். இஸ்ரேலு, ஈராக் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா எதுக்கு தான் நம்ம சண்டை போடுறோன்னு அந்த பர்பஸே மறந்து இப்போல்லாம் போயிட்டுருக்கு. இவன் குண்டு போட்டான்னா அவன் குண்டு போட்டான்னு இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் அதோட எக்கனாமிக் க்ரோத் பார்த்திங்கன்னா இஸ்ரேலில் அந்த அளவுக்கு டெக்னாலஜி வைஸ்னாலும் சரி அவங்கள மாதிரி இன்னும் யாருமே க்ரோ ஆகலை. ஸோ நமக்கு இனிமேல் நல்ல காலம்தான். அகண்ட பாரதம் வரப்போகுது, வந்துருச்சு, ஏற்கனவே வந்தாச்சு, நம்ம மைண்ட்ஸில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தயவு செய்து அது வந்து வார் வேணான்றதை சொல்லாதீங்க. வார் கிடையாது இது. இது வார் அகெயின்ஸ்ட் நேஷன்ஸ் கிடையாது, war against terrorism, war against injustice. அதுதான் உண்மை. இந்த வாருக்கு அந்த வாருக்கு வித்தியாசம் இருக்குது. இது வாரே கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நடக்கணும், இது நடந்தே தீர வேண்டியது, எப்போது நடக்க வேண்டியது இப்போ நடந்துருச்சு. நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணுவோம், கேஷுவல்ட்டிஸ் கம்மியாக இருக்கணும், but justice must be served. அதுக்கு ப்ரே பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.